ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலில் pregnancy ரிலேட்டட் வீடியோக்கள் தொடர்ந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக pregnancy க்கு ட்ரை பண்ணிட்டுருக்கோங்க. நான் சொல்லக்கூடிய இந்த மூணு நாளில் நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சீக்கிரமே பேபி ஃபார்ம் ஆகும். அது என்ன நாள் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, அந்த நாளை எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக உங்களுக்கு ரெகுலர் பீரியடாக இருக்குது, இருபத்தெட்டு அல்லது முப்பது நாளில் உங்களுக்கு பீரியட் வரும் அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ட்ரிக்கை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஒன் மந்த்லேயே கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே அதிகம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பீரியட் ஸ்டார்ட் ஆன முதல் நாளில் இருந்து அந்த பதினாலாவது நாள், அதாவது உங்களோட மிடில் பாயிண்ட் இருபத்தெட்டு நாள் உங்களுக்கு பீரியட் வரும் அப்படின்னா உங்களோட ovulation பார்த்தீங்கன்னா பதினாலாவது நாள் ஸ்டார்ட் ஆகிடும். அந்த பதினாலாவது நாள் நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் இருக்கணும். ஆனால் அதுக்கு முன்னாடி ரெண்டு நாள் பிஃபோர் பன்னிரெண்டாவது நாளே நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருந்தீங்க அப்படின்னா கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இன்னும் அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம அந்த மூணு நாள் எந்தெந்த நாள் நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னிரெண்டாவது நாள், பதினாலாவது நாள், பதினாறாவது நாள், இந்த மூணு நாள் நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருந்தீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு பேபி ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அது மாதிரி இன்டர்கோர்ஸில் இருந்ததுக்கு அப்புறமா என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும், என்னென்ன விஷயங்கள் அவாய்ட் பண்ணணும், அதெல்லாம் ஆல்ரெடி நான் வீடியோவாக போட்டிருக்கேன். அதெல்லாம் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ovulation க்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும், ஆஃப்டர் ovulation என்னென்ன விஷயங்கள் அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான டாப்பிக்காக நான் போட்டிருப்பேன். அதை பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி நீங்கள் பேபிக்கு ட்ரை பண்ணும்போது மைண்டை ரொம்ப ஃப்ரீயாக வச்சுக்கணும், ஹெல்த்தியான உணவுகள் எடுத்துக்கணும். எந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நான் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த மூணு நாளில் நீங்கள் இருக்கணும். அது மாதிரி நீங்கள் பீரியட் ஸ்டார்ட் ஆன ஃபஸ்ட்டு நாள், மூணாவது நாள், அஞ்சாவது நாள், மூணு நாளுமே நீங்கள் ஆயில் பாத் எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் ஆயில் பாத் எடுத்துக்கும் போது உங்களோட பாடி டெம்பரேச்சர் கரெக்டாக மெயின்டைன் ஆகும். அது மாதிரி பாடி டெம்பரேச்சர் அதிகமாக இருந்தாலும் பேபி ஃபார்ம் ஆகிறது டிலே ஆகும். பாடி டெம்பரேச்சரை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு அந்த மூணு நாள் ஆயில் பாத் எடுத்துகிட்டு நான் சொல்லக்கூடிய அந்த மூணு நாளில் நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருந்தீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு பேபி ஃபார்ம் ஆகும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி கிடச்சிச்சு அப்படிங்கிறத மறக்காமல் நம்ம வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இது மாதிரி இன்னொரு ஒரு pregnancy ரிலேட்டட் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.